நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தொண்டு நிறுவனம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. அரசு உதவி பெறும் சிஎஸ்ஐ நடுநிலைப் பள்ளியில் அபெக்ஸ் சர்வதேச சங்கம், எஸ்எஸ்எம் பொறியியல், கலை மற்றும் அறிவியல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுகந்தி தலைமையில் நடந்தது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் தங்கமணி, முன்னாள் சர்வதேச அபெக்ஸ் சங்க தலைவர் கல்லூரி தாளாளர் மதிவாணன் பங்கேற்று பள்ளியின் மாணவ மாணவியர்களுக்கு தேவையான எழுதும் மேஜைகள், டேபிள்கள், சேர்கள், இரு கணினிகள் உள்ளிட்ட 2 லட்சம் மதிப்பிலான பொருட்களை வழங்கினர். இதில் கலந்து கொண்ட குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி பேசுகையில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்படும் காலை உணவு, பர்னிச்சர்கள், கணினிகள், ஸ்மார்ட் வகுப்பறை உள்ளிட்ட அத்தியாவசிய உதவிகள் கிடைக்கப்பெறவில்லை என்பதால் தான் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இருந்த இடத்தில் தற்போது 70 மாணாக்கர்கள் மட்டும் கல்வி பயில வருவதாக தலைமை ஆசிரியை சுகந்தி கூறினார். வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து கோரிக்கை வைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு உள்ளிட்ட அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்படும் அனைத்து உதவிகளும் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்வேன் என்று தெரிவித்தார்.
படிக்கின்ற மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலும், வசதிகளை செய்திட வேண்டும் அடிப்படையிலும் இன்றைய தினம் டெஸ்க் டெஞ்சம் அன்பு சகோதரி சர்மிளா அவர்களே, விடியல் பிரகாஷ் அவர்களே, மரியாதைக்குரிய உள்ளிட்ட இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர் சங்கங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அது அரசு உதவி பெறும் பள்ளி என்ற காரணத்தினால் இந்த பள்ளிக்கு தேவையான வசதிகளை செய்து தலைமை ஆசிரியர் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டு சொன்னார்கள். நான் வருகின்ற போது 600 பேர் இருந்தார்கள், இப்பொழுது 75 பேராக குறைந்து விட்டது. காரணம், அரசு பள்ளியைப் போல உதவி பெறும் பள்ளிக்கு வசதி இல்லாத காரணத்தினால் அந்த மாணவனுடைய எண்ணிக்கை தனியார்.